உலகையே ஆட்டி படைத்த அலெக்சாண்டர் தவறுதலாக உயிருடன் புதைக்கப்பட்டாரா? ஆராய்ச்சி சொல்லும் அதிர்ச்சிகரமான செய்தி. வாருங்கள், இந்த பதிவில் பார்க்கலாம். உலக வரலாற்றில் பல ஆட்சியாளர்கள் தங்களின் வீரத்தாலும் வெற்றிகளாலும் அழிக்க முடியாத இடத்தை பெற்றுள்ளனர். போர் என்றாலே உலகில் பலருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது அலெக்சாண்டர் தான். ஏனெனில் அந்த அளவிற்கு அலெக்சாண்டரின் போர் வெற்றிகளின் புகழ் உலகெங்கும் நூற்றாண்டுகள் கடந்தும் பரவியிருக்கிறது, நிலை பெற்றிருக்கிறது. வரலாற்றின் மிகவும் புகழ்பெற்ற வெற்றியாளர்களில் ஒருவரான அலெக்சாண்டர் the great அவர்களின் கதை அறிஞர்கள் மற்றும் ஆர்வலர்களை இன்றும் வசீகரித்து வருகிறது, பல மர்மங்களையும் ஏற்படுத்தி வருகிறது. அலெக்சாண்டர் தனது 25வது வயதிற்குள் பண்டைய உலகின் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவினார். அவரது வாழ்க்கை மற்றும் மரணத்தை சுற்றி பல மர்மங்கள் இன்றும் விடை தெரியாமல் உள்ளது. அலெக்சாண்டரை சுற்றி நிலவும் பல்வேறு கோட்பாடுகளில் ஒன்று அவர் உயிருடன் புதைக்கப்பட்டதாக கூறப்படுவதுதான். அவர் கிமு 323இல் இறந்தார். வரலாற்று குறிப்புகளின்படி அலெக்சாண்டர் ஒரு அரிய நோயால் பாதிக்கப்பட்டார். அலெக்சாண்டர் the great உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சில ஆராய்ச்சியாளர்களும் வரலாற்று ஆசிரியர்களும் கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். இந்த கோட்பாட்டின்படி பார்த்தால் எம்பாமிங் செயல்பாட்டின் போது கோமோ போன்ற நிலையில் இருந்திருக்கலாம். மரணம் என்று தவறாக கருதப்பட்டு அவர் முன்கூட்டியே அடக்கம் செய்யப்பட வழிவகுத்திருக்கலாம் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். பண்டைய காலங்களில் வாழ்க்கைக்கும் இறப்புக்கும் இடையேயான கோடு பெரும்பாலும் மங்கலாகவே இருந்திருக்கிறது. மேலும் அந்த காலகட்டத்தில் மருத்துவ அறிவு மிகவும் குறைவாகவே இருந்த ஒரு காலகட்டம். எம்பாமிங் மற்றும் அடக்கம் செய்யும் சடங்குகளும் போன்ற நடைமுறைகளும் பரவலாக நாட்டுக்கு நாடு, இடத்திற்கு இடம் வேறுபட்டு இருக்கிறது. இது மரணத்தை பற்றிய தவறான புரிதல்களுக்கும் தவறான எண்ணங்களுக்கும் வழிவகுத்திருக்க கூடும். வரலாற்று குறிப்புகளின்படி அலெக்சாண்டர் ஜூன் 13 அன்று ஒரு விருந்தின் போது மயங்கி விழுந்து சுமார் 15 நாட்களுக்கு பிறகு இறந்தார் என்று கூறப்படுகிறது. அந்த விருந்தில் ஒரே மூச்சில் ஒரு பவுல் ஒயின் குடிக்கும்படி அலெக்சாண்டருக்கு சவால் விடப்பட்ட போது, அந்த சவாலை எதிர்கொண்ட போதுதான் இந்த விபத்து நடந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அந்த விருந்தின் போது அவர் ஒரு மிகப்பெரிய முதுகுவலியால் சுருண்டு விழுந்தார் என்றும் கூறுகிறார்கள். 10 நாட்களுக்கு பிறகு அலெக்சாண்டரின் வீரர்கள் தங்கள் மன்னரை பார்க்க வேண்டும் என்று கூறிய போது இறுதியாக அவர்களை பார்க்க அழைத்து சென்றார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் அலெக்சாண்டரின் சுயசரிதையை மேற்கோள் காட்டி அந்த நேரத்தில் அரசர் இனி பேசவே முடியாது, ஆனால் தலையை மட்டும் உயர்த்தி பார்க்க சிரமப்படுகிறார் என்றும் கூறியிருக்கிறார்கள். மேலும் ஒவ்வொருவருக்கும் தனது கண்களால் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் என்றும் அந்த வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிலே கூறியிருக்கின்றார்கள். அவர் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டாலும் அலெக்சாண்டரின் உடல் சிதைவுக்கான வழக்கமான எந்த ஒரு அறிகுறிகளையும் காட்டவில்லை. அவர் இறந்து விட்டார் என்றால் அந்த உடல் சிதைந்திருக்க வேண்டும் அல்லவா? இதிலிருந்து அவர்கள் அவர் ஒரு கடவுள் என்று கூறுவதற்கு வழிகாட்டுகிறது. உலகத்தையே தனது இளம் வயதிலேயே ஆட்டிப்படைத்த வெறும் 32 வயதான அந்த மாவீரர் அலெக்சாண்டர் the great தனது வாழ்க்கையின் கடைசி நாட்களில் மிகவும் மோசமான நிலையில் முடங்கி போயிருந்தார். இது ஒரு தன்னுடல் தாக்க நோயால் ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறுகிறார்கள். அது அலெக்சாண்டரை புதைத்த போதும் அவர் சுவாசித்துக் கொண்டிருந்ததை மருத்துவர்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த தன்னுடல் நோய் தீவிரமாக இருந்திருக்கலாம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அலெக்சாண்டர் உயிருடன் புதைக்கப்பட்ட கோட்பாடு உற்சாகமாக இருந்தாலும் அலெக்சாண்டரின் மரணம், அவரது அடக்கம் மாற்று விளக்கங்களும் உள்ளன. அலெக்சாண்டரின் மரணம் மற்றும் அடக்கம் ஆகியவற்றிற்கான மாற்று விளக்கங்களையும் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். சில வரலாற்று ஆசிரியர்கள் அவர் இயற்கை காரணங்களால் இறந்துவிட்டார் என்று நம்புகிறார்கள். ஒருவேளை மலேரியா, டைபாய்டு போன்ற காய்ச்சலால் இருந்திருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. சிலர் விஷம் கொடுத்து கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். அவரது மறைவுக்கான விவாதங்கள் முடிவற்றவை. இன்னும் பல நூற்றாண்டுகள் கழிந்தும் இந்த மர்மம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். மாவீரர் அலெக்சாண்டரை பற்றிய மர்மம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் இதுபோன்ற பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.